சரியா பண்ணீங்கன்னு சொ- ஒருத்தர் சொல்லிட்டுங்க. நீ யாராவது ஒருத்தர் வந்து ஏங்க யாராவது ஒருத்தர் சொல்லிட்டு இவங்க ஏ, சொல்லுங்க.
சரிங்களா? யாரோ ஒருத்தர் சரியா தான் பண்ணாங்க, எங்க மேல தப்பு இருக்காங்கன்னா நான் காலையில இருந்து மன்னிப்பு கேட்டு போயிடுறோம்.
யாராவது ம- ஆ?
கேட்டுக்கோங்க.
யாராவது ஒருத்தர் சொல்லுங்கம்மா. அங்க பரிமாற முறை சரிங்களா? ஆ, சொல்லுங்க, கேளுங்க.
தப்புதான்.
யா கூப்பிட்டீங்களா? அதிகாரி கூப்பிடுங்க.
எப்படி இருக்கணும்?
ஏமா இல்ல இல்ல இத்தனை பேர் சாப்பிட்டாங்கல்ல.
அப்படி
இல்ல யாரும் சோத்துக்கலாம் வீட்டுல சோறுக்கு இல்லாம தான் வந்து உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்களா?
சாமி, நான் சொல்லுங்க, நீங்களே இங்க பாருங்க, நாம பொறுமை.
சொல்லுங்க பாக்குறேன். கவர்மெண்ட் போடுது. இவங்க வந்து, நீ எடுமா எடுமா ஏமா உங்களால முடியாத வேலையை நீங்க செய்யாதீங்க, சரியா?
வேலை செய்யுங்கம்மா, இல்லாட்டி போயிட்டே இருங்க. நீங்களா
சா உங்க வீட்டுல எத்தனை டைம் சா சா- சாப்பாடு கேட்டது தெரியலையா?
அவசியம் இல்லை.
இ- இல்ல நான் சாமி சாப்பாடு எத்தனை டைம் கேட்டுச்சு? அங்க போறீங்க அங்க போறீங்க, அந்த சாமி இலை ஃபுல்லா சாப்பாடு வச்சிருக்குது.
ஏங்க சொல்லுங்க,
இப்போ நீங்க இதுதான் வந்தீங்களா சாமி?
ஆ?
சாமி, இதுதான் வந்தீங்களா?
சொல்லுங்க.
சாமி, எங்களுக்கு வேலை இல்ல.
எங்களுக்கு இதுக்கு வேலை இல்லை, சரிங்களா? நாங்க டெய்லி எல்லாம் வரல.
எப்படிங்க இப்படி எடுத்துட்டு இப்படி போவீங்க, இப்படி போவீங்க, இங்க ஒரு வேலை போட்டு
போட்டுட்டு போறதுல என்ன நீங்க குறைஞ்சு போயிட்டீங்க?
இல்ல, நான் பார்த்துட்டு தாங்க சாமி இருக்கோம்.
அப்புறம் அந்த குழந்தை குழந்தை ஏங்க அந்த குழந்தை எவ்வளவு சாப்பிட்டுரும்? இந்த குழந்தை எவ்வளவு சாப்பிட்டுரும்? போ- கே- போட முடியாதுன்றாங்க. சாப்பாடு போட முடியாதுன்றுச்சு அந்தம்மா. கேளுங்க, அந்த குழந்தைக்கு சாப்பாடு போட முடியாதுன்றுச்சு அந்தம்மா. ஆ?
தப்புங்க உண்மை. நான்
கூட்டமா அப்படி ஏங்க ஐம்பது பேருக்கு டெய்லி போடணும்.
நாங்க கோயிலுக்கு போறோம், மாலை ஓட்டுருக்கு, பொய் வேஷம்.
இலையெல்லாம் காலியா இருக்கு. அந்த குழந்தைக்கு நீங்க பேசுங்கம்மா. நீங்க ரெக்கார்டு இப்படி வச்சாலும் சரி, வாங்க நான் சொல்றேன் யாருன்னு. ஏன் குழந்தைக்கு சாப்பாடு முடியாம நீ பேர் நீ போனாலும் வச்சுட்டா நீ என்ன வேணாலும் பண்ணி.
இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, மூஞ்சி எவ்வளவு திரும்புது.
இங்க பாரு எவ்வளவு திமிரா பேசுது பாருங்க.
அன்னைக்கு நம்மள எப்படி பேசி பேசி
இப்ப பேசுது பாருங்க. இப்ப பேச சொல்லுங்க. போட முடியாது பண்றது பண்ணு. இப்ப சொன்னீங்கல்ல, சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க பாத்துக்கிறேன். சத்தப்படுறியா நீ? இப்ப சொல்லு, நீ பேசுறியா? சொல்லு, இப்ப சொல்லு, இப்ப சொல்லு. இல்ல சொல்லுமா.
சாமி சொல்றத கேளு.
பதினொன்று வேலையெல்லாம் வேண்டாம்.
இல்ல இல்ல நீ நட்டப்படுறியா?
நேரா ஆபீஸ்ல கூப்பிடுங்க, பேசுங்க.
நீ எல்லாத்தையும் என்ன எரிஞ்சு விழுந்துட்டு இல்ல. இப்ப பேசு, இப்ப பேசு, பேசு.
பேச மாட்டேன், பேச
நீ உன்னால நீ நான் என்ன போடல.
நாங்க லைனா தான் போட்டுருக்கிறோம்.
அந்த குழந்தைகிட்ட நீ என்ன சொன்ன? நீ அந்த குழந்தைகிட்ட என்னம்மா சொன்ன? நீ அந்த குழந்தைகிட்ட போட முடியாது, கடைசியா தான் வந்து போத்துன்னு சொல்லு சொன்ன.
அப்படியெல்லாம் நாங்க சொல்ல கிடையாது.
அப்படிதான் சொன்னீங்க, அப்படிதான் சொன்னீங்க.
அப்படிதான் சொன்னீங்க. அப்ப கேளுங்க கேளுங்க. அப்புறம் சாப்பாடு கேட்டுருந்தா சாப்பாடு போட மாட்டேங்கிறீங்க.
காரணமே அதான்.
இத்தனை பேர்
இல்ல இரு, ஏ,
இதெல்லாம் பேசாதீங்க.
பொறுமையா இருங்க.
சாப்பாடு
சாமி சாப்பிடுங்க சாமி.
சரி.
ஏன் அப்படி?
சாப்பாடு போட்டுருந்தா இந்த இரு.
அட,
ஏம்மா இருமா, எங்கம்மா ஓடுற சொல்லு. ஏன் சாப்பாடு ஓடாம இது போனா போட்டு போடுமா.
இது எங்க ஒரு சாப்பிடுங்க. ஹலோ, சாப்பிடுங்க சாமி. நீங்க சாமி ஐயப்ப மாலை போட்டு.